ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே பொன்னிக்கு அந்த அடுப்பை சக்தி டைரக்டா கொடுக்கறது அவங்களுக்கு விருப்பம் இருக்காதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி ஒரு பண்டிகையில நடக்கிற போட்டி மாதிரி ஒரு செட்டப் அரேஞ்ச் பண்ணி அது மூலியமா பொன்னி தானாவே அந்த பிரைஸை வின் பண்ண மாதிரி அவங்களுக்கு சக்தி நினைச்ச மாதிரி அவங்க வாங்கின அந்த கரண்ட் அடுப்பை கொடுத்த விஷயம் வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால ஜெயாவோ ஒரு பக்கம் சக்தி பொன்னிக்கு ஏதாவது கொடுக்கறதா இருந்தா அதை டைரக்டாவே கொடுக்கலாம்ல, எதுக்காக இப்படி யாருக்குமே தெரியாம இந்த வேலையை பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க மேல கொஞ்சம் கோவமா இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் மூர்த்தி, உஷா, சுந்தர்னு எல்லாருமே பொன்னிக்காக சக்தி இவ்ளோ பண்றதை பார்த்துட்டு செம்ம கடுப்போட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போற பக்கம் பார்த்தா பொன்னி இந்த வீட்டுல ராஜ்யமே பண்ண ஆரம்பிச்சிருவா போலேன்னு சொல்லிட்டு உஷா கடுப்போட பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் அந்த பொன்னி இவ்ளோ நாளா வீட்டுல சமைக்க முடியாம வெளியே சமைச்சிட்டு இருக்காளே, ஒருவேளை நம்ம அதை கெடுத்து விட்டோம்னா பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிடுவான்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அவ வச்சிருக்க விறகுல தண்ணியை ஊத்துனா இந்த சக்தி என்னடானா பொன்னிக்கு புதுசா ஒரு கரண்ட் அடுப்பையே நம்ம யாருக்கும் தெரியாத மாதிரி இந்த மாதிரி ஐடியா பண்ணி பொண்ணுகிட்ட கொடுத்துருக்கானே, இதுக்கப்புறமா அந்த சக்தி பொன்னிக்காக என்னனாலும் பண்ணுவான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்போட பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேசாம நான் அந்த அடுப்பை உடைச்சிட்டுமா, அதுக்கப்புறமா பொன்னியால சமைக்க முடியாது இல்ல, அதனால அவ கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சுந்தரமே, நீ என்னடானா இந்த பொண்ணியை வீட்டை விட்டு தான் வெளியே அனுப்பணும்னு பாக்குற, நான் என்னடானா இந்த பொண்ணுக்கு ஏதாவது பெருசா பண்ணி பேசாம அவளுக்கு ஒரு பெரிய பயத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறேன், அப்பதான் அந்த பொண்ணு ஆறு ஆட்டெல்லாம் கொஞ்சமாவது குறையும்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பிளான போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற மூர்த்தி உஷாவும் பரவாயில்லையே சுந்தர் போற பிளான் எல்லாமே செம்மையா இருக்கும் போலயே, அவன் சொல்றதுல இருந்தே அது தெரிய வருதுன்னு சொல்லிட்டு சுந்தர் கிட்டயே எல்லா பொறுப்பையுமே ஒப்படைச்சிடுறாங்க. அதனால சுந்தரோ எப்படியாவது பொண்ணுக்கு இந்த தடவை உயிர் பயத்தையே காட்டியணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமா பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நைட்டு பொண்ணு எல்லாமே சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா யாருக்குமே தெரியாம அங்க போன மூர்த்தியோ பொண்ணு வச்சிருந்த அடுப்பை ஏதேதோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்றது தெரியல. அதுக்கப்புறமா அடுத்த நாள் சுந்தர் உஷா கிட்டயும் மூர்த்தி கிட்டயும் சீக்கிரம் சீக்கிரம் காலையில எந்திரிங்க, உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய செய்தி காத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்கள சீக்கிரமா எழுப்பி விடுறாங்க. சுந்தர் இப்படி எதுக்காகடா காலங்காத்தால எழுப்புறாங்கன்னு சொல்லிட்டு உஷா கொஞ்சம் சலிச்சுக்கிட்டாலும் மூர்த்தியோ சுந்தர் ஏதாவது பொன்னிக்காக பெருசா பிளான் போட்டுட்டு இருப்பான், அதனாலதான் அதை பாக்குறதுக்காக நம்மள எழுப்புறான்னு சொல்லிட்டு உஷாவோட சேர்ந்து மூர்த்தியுமே கீழே போறாங்க. அப்ப சுந்தரும் ஹால்ல உட்காந்துக்கிட்டு பொன்னியை கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பொன்னியும் கீழே இறங்கி வராங்க. அப்போ பொண்ணு கிட்ட சுந்தர் எங்களுக்காக ஒரு மூணு காஃபி மட்டும் எடுத்துட்டு வரியா பொன்னின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பொன்னியும் பரவாயில்லையே இவங்க எல்லாருமே இப்ப உரிமையா நம்ம கிட்ட எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அந்த அடுப்புல காஃபி போடுறதுக்காக போறாங்க. அப்போ உஷாவும் மூர்த்தியும் சுந்தர் கிட்ட செம்ம கடுப்போட, அம்மா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு வேட்டு வைக்கிறேன்னு சொன்னியே, ஆனா இப்போ என்னடானா காலங்காத்தாலேயே நம்ம எதிரி பொண்ணு கிட்ட போயிட்டு காஃபி வாங்கி குடிக்கணும்னு எங்களை கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உஷா ரொம்பவே கடுப்பா கேட்க, அதுக்கு சுந்தரும் காஃபி போடுறதுலதான் விஷயமே இருக்கு, அந்த பொண்ணை மட்டும் அந்த அடுப்பை ஆன் பண்ணட்டும், அதுக்கப்புறமா இருக்கு ஆ ஓன சத்தம் கேட்க போது நம்ம எல்லாரும் பதறி போய் அந்த பொண்ணைய தூக்கதான் போகணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட உஷாவும் ரொம்பவே ஜாலியாகி பொன்னியோட கத்துற சவுண்ட் கேட்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மூர்த்தியுமே அதுக்காக தான் வெயிட் பண்றாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு பொன்னியும் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து மூணு பேருக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு செம்ம ஷாக்கான சுந்தரோ, ஆமா பொன்னி நீ இந்த காஃபியை எந்த அடுப்புல போட்ட, அந்த கரண்ட் அடுப்புல தானே போட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பொன்னியும் ஆமா நான் கரண்ட் அடுப்புல தான் போட்டேன், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அடுத்த தடவை நான் கரெக்டா சீக்கிரமா போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா உஷாவும் மூர்த்தியும் சுந்தர செம்ம கடுப்போட பார்த்துட்டு காலங்காத்திலேயே இதை பாக்குறதுக்காக தான் எங்களை கூட்டிட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா சுந்தரம், நான் நைட்டே அந்த அடுப்பை ரிப்பேர் பண்ணனே, ஒருவேளை அந்த அடுப்பை யாராவது ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு செம்மையா ஷாக் அடிச்சிருக்குமே, அது மட்டும் இல்லாம நான் வச்சிருந்த பவர்ல ஒருவேளை அவங்க மட்டும் கையை வச்சிருந்தாங்க அவ்வளவுதான், அவங்களோட கையே செம்மையா டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா ரூம்ல இருந்து எந்திரிச்சு வந்த சக்தியை அவங்களோட கையை உதறிக்கிட்டே கீழே இறங்கி வராங்க. அப்போ இதை பார்த்த உஷா, மூர்த்தி, சுந்தர்னு எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அப்பனா அந்த அடுப்பாலதான் சக்திக்கு இந்த மாதிரி கையாயிருக்குமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துகிட்டே சுந்தர் சக்தி கிட்ட என்னாச்சு சக்தி, கைக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சக்தியுமே இல்ல காலையில நான் சுடு தண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு பொன்னியோட அடுப்பு யூஸ் பண்ண போனா, ஆனா திடீர்னு ஆன் பண்ணும்போதே அந்த அடுப்புல இருந்து செம்மையா எனக்கு ஷாக் அடிச்சிருச்சு, அதனாலதான் அடிச்சதுல இருந்து கையவே தூக்க முடியாத மாதிரி வலிக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சக்தி இப்படி பேசிட்டு இருக்கும் போதே அங்க கரெக்டா ஜெயாவும் சந்திரசேகரும் வந்து சக்தியோட கையை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு நடந்த விஷயத்தை அவங்களுமே கேள்விப்பட்டு ரொம்பவே கோவம் அடைறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாவும் இருந்த கோவத்துல பொன்னியை மறுபடியுமே கூப்பிட்டு வச்சு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சந்திரசேகரோ ஜெயாவை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு சக்தி கிட்ட, சக்தி நீ அந்த அடுப்பை நல்ல கம்பெனில இருந்து தானே வாங்கின, அதை எப்படி யூஸ் பண்ண ஒரே நாள்ல இப்படி ஷாக் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே சக்தியுமே அதுதான் தெரியல, அதனாலதான் காலங்காத்தாலேயே சர்வீஸ்க்கு ஆளை கூட்டிட்டு வந்து அவங்கள தனியா வச்சு அந்த அடுப்பு செக் பண்ண சொல்லி சொன்னேன், இப்ப பொன்னி வேற ஒரு அடுப்புல தான் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தரம் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ஒருவேளை அவங்க மட்டும் சர்வீஸ் பண்ணாங்கன்னா அதுல நம்ம ஷாக் அடிக்கிற மாதிரி ராங் கனெக்ஷன் கொடுத்து வச்சிட்டு இருக்காத அவங்க கண்டுபிடிச்சு எல்லார்கிட்டயுமே சொல்லிடுவாங்களே, ஒருவேளை நம்ம மாட்டிக்கிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா அந்த அடுப்பை சர்வீஸ் பண்ணவங்களும் அங்க வந்துகிட்டு எல்லாரும் முன்னாடியுமே அந்த அடுப்புல யாரோ ஒருத்தங்க தவறா கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க, அது அவங்களுக்கு எந்த கனெக்ஷன் எங்க கொடுத்தா ஷாக் நல்லா பவர்ஃபுல்லா அடிக்கும்னு தெரிஞ்சுட்டு தான் இதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம சந்திரசேகரோ ஜெயா கிட்ட ரொம்பவே கோவத்தோட, நான் அப்பவே சொன்னேன்ல பொன்னிக்கு எதிராக இந்த வீட்டுல யாரோ சதி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் இதுக்கு முன்னாடி பொன்னியோட விறகுல தண்ணி ஊத்துனது மட்டும் இல்லாம இப்ப பொன்னிக்கு ஷாக் அடிக்க வைக்கணும்ன்றதுக்காகவே இதை பண்ணிருக்காங்க, இப்ப கூட நீ அதை பத்தி கண்டுக்கலன்னா கண்டிப்பா அதனால பாதிக்கப்பட போறது நம்ம குடும்பத்துல இருந்து யாராவது ஒருத்தர் தான். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அந்த வெண்ணிலாவால சிவானி பாப்பாக்கு என்னாச்சுன்னு மறந்துட்டியா, அது மட்டும் இல்லாம இப்ப பாரு அந்த ஷாக்கால சக்தி கையை கூட தூக்க முடியாம இருக்கான், ஒருவேளை அதோட பவர் இன்னும் அதிகமா இருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா சத்தம் போடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவும் மனசுக்குள்ளேயே இதுக்கப்புறமாவும் இந்த பிரச்சனையை சீரியஸா எடுத்துக்கலன்னா ரொம்ப பெரிய தப்பாயிடும்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே ரொம்பவே கோவத்தோட இவ்வளவு பெரிய தப்பை யாரு பண்ணாதன்னு இப்போ எனக்கு சொல்லியே ஆகணும், அது மட்டும் இல்லாம யாராவது என்கிட்ட ஏதாவது உண்மையை மறைச்சிருந்தா அதையும் இப்போ ஒழுங்கா சொல்லிடுங்க, ஒருவேளை நானே கண்டுபிடிச்சேன் அதுக்கப்புறமா அந்த வெண்ணிலாவோட நிலைமை தான் உங்களோட நிலைமையும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட கத்திட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க உஷா, மூர்த்தி, சுந்தர்னு எல்லாருமே செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. உஷாவும் ஒரு பக்கம் பேசாம விறகுல தண்ணி ஊத்துனது நம்ம தான்ற உண்மையை ஒத்துக்கலாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையோட இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஜெயாவுக்கு பயந்து உஷா எப்படியோ உண்மையை சொல்லதான் போறாங்க. ஆனாலும் அவங்க இந்த பெரிய தப்பு பண்ணது சுந்தர் தான்ற உண்மையை ஜெயா கிட்ட சொல்லி சுந்தர மாட்டி விட்டுருவாங்களா? அப்படி இல்லனா ஒருவேளை யாருமே உண்மையை சொல்லலன்னா ஜெயாவே எப்படியோ உண்மையை கண்டுபிடிச்சு சுந்தர் தான் அந்த தப்பு பண்ணாங்கன்றதை கண்டுபிடிச்சு எப்படியாவது சுந்தருக்கு ரொம்ப பெரிய தண்டனை கொடுப்பாங்களா? அப்படியும் இல்லனா பயத்துல இருக்க சுந்தரம் அவங்களே அவங்க பண்ண தப்பு ஒத்துப்பாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.